Actor Vaibhav அவர்கள் ரீசன்ட் அவார்ட் ஃபங்க்ஷனில் கோட் பற்றி சில சூப்பரான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது கோட் ஷூட்டிங்கில் 2 thalapathy நடிக்கிறதையும் நான் பார்த்துருக்கேன். 2 பேருமே பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அதை பார்த்ததே பயங்கர லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். மற்ற விஷயங்களை ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு மேலே படம் ரிலீஸ் டைமில் நான் சொல்கிறேன். அண்ட் 2 தளபதியில் நீங்கள் எந்த thalapathy கூட வரீங்க படத்தில் அப்படின்னு கேட்டதுக்கு இளைய தளபதியோட வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ நீங்கள் வச்சிருக்கிற ஹேர் ஸ்டைலு கோட் படத்துக்காகவா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமா, பட் ஆனால் லுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஓல்டு தளபதியோட பிரபுதேவா பிரசாந்த் இருக்கும்போதே தெரியும் வைபவ் பிரேம்ஜிலாம் யங் தளபதியோட தான் வரப்போறாங்கன்னு. ஸோ இவருமே இப்போ இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் யங் லுக்ல வர்ற thalapathy தான் படத்தோட மெயின் வில்லன்னே சொல்லப்படுது. ஸோ அப்போ வைபவ் thalapathy பிரேம்ஜிலாம் வில்லன் கேங் போல. அதாவது படத்தோட வில்லன் மோகன் அவர்களா இருந்தாலும் மோகன் யங் தளபதியை தப்பா இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி ஓல்டு தளபதிக்கு எதிராக செயல்படுற மாதிரியே கதை இருக்கலாம். இல்லைன்னா thalapathy பிரசாந்த் பிரபுதேவாவோட ஒரு யங் வெர்ஷனா யங் thalapathy Vaibhav Premji இருக்கலாம். ஏன்னா டைம் டிராவல் பண்ணி பாஸ்ட்ல இருந்து வந்து 2 தளபதியும் ஃபைட் பண்ற மாதிரி கூட இருக்கும். ஸோ படத்தோட மெயின் பிளாட் என்னன்னு இப்போ வரைக்கும் ரிவீல் பண்ணல. ஸோ ட்ரெய்லர் வர வரைக்கும் நாமளே ஆளுக்கு ஒரு கதையை கெஸ் பண்ண வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.